சிறுவாச்சூரில் அமர்ந்த என் தாயே சரணம் சரணம் மதுராம்பா. எம் குலம் காத்திட வந்தருள்வாயே சரணம் சரணம் மதுராம்பா. இச்சகம் வாழ்ந்திட நல்லருள் புரிவாய் சரணம் சரணம் மதுராம்பா. பாரினில் நல்லறம் ஓங்கவே வருவாய் சரணம் சரணம் மதுராம்பா. சக்தி சரணம் பராசக்தி சரணம் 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 மதுராம்பா. பார்வதி சரணம் பகவதி சரணம் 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 மதுராம்பா. தாமரை மலரொன்று அளித்தோம் உனக்கே சரணம் சரணம் மதுராம்பா. தாயே தயை பார் கருணா சாகரி சரணம் சரணம் மதுராம்பா. மல்லிகை மலரால் மாலை தொடுத்தோம் சரணம் சரணம் மதுராம்பா. மாலையை விரும்பி கழுத்தினில் அணிந்தாய் சரணம் சரணம் மதுராம்பா. செண்பக மலரை சரமாய் தொடுத்தோம் சரணம் சரணம் மதுராம்பா. சரத்தை எடுத்தே தலையினில் சூடினாய் சரணம் சரணம் மதுராம்பா. ரோஜா மலரை படைத்தோம் உனக்கே சரணம் சரணம் மதுராம்பா. திருவடி மலரென நீயும் ஏற்றாய் சரணம் சரணம் மதுராம்பா. சாமந்தி மலரை கொய்தே கொடுத்தோம் சரணம் சரணம் மதுராம்பா. தாழம்பு இரண்டினை சொருகினோம் பீடத்தில் சரணம் சரணம் மதுராம்பா. தாழையில் மனத்தை முகம் தணிந்தாய் நீ சரணம் சரணம் மதுராம்பா. பூச்செண்டினை உன் மடியில் வைத்தோம் சரணம் சரணம் மதுராம்பா. பிச்ச மரத்தின் ரஞ்சித முல்லையே சரணம் சரணம் மதுராம்பா. அத்தனை மலரும் உனக்கே அளித்தோம் சரணம் சரணம் மதுராம்பா. சரணம் சரணம் மதுராம்பா. சரணம் சரணம் மதுராம்பா.